உருளியில் பூ போட்டு வைக்கிறது அழகுக்காக வைக்கிறது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது அழகுக்காக வைக்கிறது மட்டும் இல்லைங்க. நம் முன்னோர்கள் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே எந்த ஒரு கண் திருஷ்டியும் வரக்கூடாது அப்படின்றதுக்காகவும், நம்ம வீட்டில் இருந்து போகிற பெரியவங்க அதை பார்த்துட்டு போகும்போது நம்ம வீட்டுக்குள்ளே செல்வ வளம் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைக்காக தான் அதை வந்து பார்த்திங்கன்னா உருளியை வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயும் வீட்டுக்கு வெளியிலையும் வச்சுட்டு வந்தாங்க. ஸோ அந்த அந்த உருளியை வந்து நம்ம வந்து எப்படிலாம் பயன்படுத்தணும், எந்த மாதிரி இடத்துலலாம் வைக்கணும் அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்திங்கன்னா நீர் வந்து அதாவது தண்ணீருக்கு எதிர்மறை ஆற்றலை உட்கொள்கிற சக்தியும் கண் திருஷ்டியை போக்குற சக்தியும் இருக்குது. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா நம்ம உருளியில் வந்து தண்ணியை வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து வாசலில் வைக்கிறோம். உருளியில் பூக்கள் கூட போட்டு வைப்போம். அதில் போடுற பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா காம்போடு தான் வைக்கணும். காம்பு இல்லாமல் எப்போவுமே வைக்கக்கூடாது. அது மாதிரி வெறும் இதழ்களை மட்டும் உதுத்து வச்சும் போடக்கூடாது. ஸோ முழு ஃப்ளவராக தான் நம்ம வந்து அதில் வந்து போடணும். அது மட்டும் இல்லாமல் அந்த பூ வந்து வாடாமல் அப்படியே இருந்துச்சுன்னா மறுநாள் அந்த வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணலாம். ஆனால் தண்ணியை வந்து டெய்லி மாற்றிக்கிட்டே இருக்கணுங்க. அதே மாதிரி எந்த இடத்தெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு ஒரு டவுட்டு கூட இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டுக்குள்ளே அதாவது ஹாலில் வந்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு வாசலில் கூட வைக்கலாம். ஹாலில் வைக்கும்போது எதுக்கு வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து வெளியில் போகிற பெரியவங்க அதை பார்த்துட்டு போகும்போது அவங்களுக்கு எல்லா காரியமுமே நல்லதாக நடக்கும்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து வாசலில் வைக்கணும்னு சொல்கிறோம். அது வந்து ஏன்னு பார்த்தீங்கன்னா வாசல் நம்ம வீட்டுக்கு உள்ளே வர்றவங்க பார்வை வந்து அதாவது கண் திருஷ்டி ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம வைக்கிற வந்து உருளியில் இருக்க நீர் வந்து அவங்களோட திருஷ்டியை வந்து எடுத்துக்கும். ஸோ அதனால தான் வாசலில் கூட வைக்கிறோம். அதே மாதிரி என்ன மாதிரி பாத்திரம்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு டவுட்டு கூட உங்களுக்கு இருக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து மண்ணில் வச்சது செய்யலாம், யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பித்தளை பாத்திரம் கூட யூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து இதில் வந்து எவர் சில்வர் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணவே கூடாது. இரும்பு பாத்திரம் கூட இதில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ உருளியை வந்து நம்ம வீட்டில் வந்து நல்லா வச்சு நம்ம வீட்டில் வந்து செல்வ வளத்தை வந்து பெருக்கிக்கலாம். ஸோ உங்கள் வீட்லேயும் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Suba lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பை பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.